அந்த இரும்பு என்கின்ற உலோகத்தின் மேல் சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர, அந்த இரும்பினை உபயோகிப்பதன் மூலமாக சனியினுடைய தொல்லைகளிலிருந்து நாம் விடுபடுவோம் என்று சொல்வது முற்றிலும் தவறு. நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த நவரத்தின கல்லையே 9 கல்லையே வச்சு போட்டிருப்பா மோதிரமா. இந்த 9 கற்களையே வைத்து போட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நவகிரகங்களால் தொல்லையே வராதா என்ன? கண்டிப்பாக அவர்களுக்கும் நவகிரகங்களால் தொல்லை வரத்தான் செய்யும். கற்களினால் பலன் உண்டா அப்படிங்கிறத இதுல நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கும். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ராசிக்கல் என்ற பெயரிலே பலரும் பல வண்ணங்களில் மோதிரங்கள் அணிகிறார்களே, இதனால் என்ன பயன்? எங்கோ இருக்கின்ற அந்த கிரகங்களுக்கும் இந்த கற்களுக்கும் தொடர்பு உண்டா அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். எங்கேயோ இருக்கின்ற அந்த கிரகங்களுக்கும் இந்த கற்களுக்கும் தொடர்பு உண்டான்னு சொன்னா நிச்சயமாக உண்டு. நவ கிரகங்களுக்கும் இந்த பூமியிலே நடக்கின்ற அத்தனை நிகழ்வுகளுக்கும் தொடர்பு என்பது உண்டு. நவ தானியம்னு சொல்றோம் இல்லையா, சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு நெல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தானியம்னு சொல்றோம்ல, அதற்கு தொடர்பு இருக்குன்னு நம்புறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பூமியிலே இருக்கக்கூடிய அந்த ரத்தினங்களுக்கும் நவ கிரகங்களுக்கும் தொடர்பு என்பது உண்டு. இந்த கிரகத்தினுடைய வலிமையினால்தான் அந்த நவரத்தின கல்லானது ஒளி பெறுகிறது அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிஷ சாஸ்திரம் வலியுறுத்தியே சொல்கிறது. இப்ப சூரியனுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாணிக்க கல் அப்படின்னு சொல்றா, சந்திரனுக்கு பார்த்தோம்னா முத்து அப்படின்னு சொல்றா, செவ்வாய்க்கு பார்த்தோம்னா பவழம் அப்படிங்கிறத சொல்றா, புதனுக்கு பார்த்தோம்னா மரகத பச்சை அப்படின்னு சொல்றா இல்லையா, எமரால்டு அப்படின்னு சொல்றா, குருவுக்கு பார்த்தோம்னா புஷ்பராகம், கனக புஷ்பராகம்னு சொல்றா, சுக்கிரனுக்கு வைரத்தை சொல்றா, சனிக்கு பார்த்தோம்னா நீல வைரம் ப்ளூ டைமண்ட் அப்படின்னு சொல்றா, ராகுவுக்கு பார்த்தோம்னா கோமேதகம்னு சொல்றா, கேதுவுக்கு வைடூரியம் அப்படின்னு சொல்றா. இந்த நவரத்தின கற்களுக்கும் நவ கிரகங்களுக்கும் நிச்சயமாக தொடர்பு உண்டு. இதனை நம்முடைய பழங்கால ஜோதிட நூல்களே தெளிவாக சொல்கிறது. ஆனால் அதே நேரத்திலே இந்த கற்களினால் பலன் உண்டா அப்படிங்கிறத இதுல நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கும். நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வர்றது, இப்போ ஒரு ஏழரை சனி நடக்கிறது அல்லது ஒரு சனி தசை நடக்கிறது, சனியினால் நமக்கு பிரச்சனை வருகிறதுன்னு சொன்னா அதற்காக நீங்க அந்த சனிக்குரிய கல்லை போடுங்கோ, நீல வைரத்தை போடுங்கோ, எல்லாம் சரியா போயிடும்னு சொன்னா அது நிச்சயமாக பொய்தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதை போட்டுக்கொள்வதனால் நமக்கு பிரச்சனை என்பது நிச்சயமாக தீர்ந்து விடாது. அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தியானது நமக்கு கிடைக்கும், அவ்வளவுதான். இது நம்முடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம்தானே தவிர இதனால் முழுமையாக பலன் கிடைத்துவிடும். இப்போ ஒரு சந்திரனுக்குரிய ஒரு முத்துனை நீங்க போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னா அந்த முத்து என்பது நமக்கு சாந்தமான ஒரு குணத்தினை தான் தருமே தவிர நமக்குரிய பிரச்சனையை அது போக்கவே போக்காது. இதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. நம்ம தெளிவாகவே புரிஞ்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா ஆயிடுத்து, ஏதோ ஒரு கூழாங்கல், ஏதோ விதவிதமான ஒரு கலர் இருக்கு, ஒரு சாம்பல் கலர்ல ஒரு கல் இருக்கு, அந்த கல்லை கொண்டு வந்து இந்த ஆத்துல போய் நிறைய பொறுக்கிட்டு வருவா. புதுசா வெள்ளம் வந்து அந்த வெள்ளம் வடிஞ்ச பிற்பாடு பார்த்தோம்னா ஆறுல நிறைய கலர் கலரான கல்லா இருக்கும். அந்த கற்களை போய் பொறுக்கி கொண்டு வந்து இவர்கள் அதை 10,000 20,000 சொல்லிலாம் விற்கிறா இல்லையா? இதெல்லாம் செய்வது முற்றிலும் தவறுதான். இதனால் ஒரு மிகப்பெரிய பலன் என்பது நிச்சயமாக கிடைக்காது. நம்ம மீண்டும் வலியுறுத்தி சொல்வது என்ன தெரியுமா, நம்ம நவரத்தின கற்களையே அணிந்தால் கூட நம்முடைய பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று சொல்வது முற்றிலும் தவறு. அதனை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி, அதனை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நம்பிக்கையானது நமக்கு கிடைக்கிறது, அவ்வளவுதான். இந்த நம்பிக்கையை நாம் இறை மூர்த்தங்களை பிரார்த்தனை செய்வதன் மூலமாக கூட பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த நவரத்தின கல்லையே 9 கல்லையே வச்சு போட்டிருப்பா மோதிரமா. இந்த 9 கற்களையே வைத்து போட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நவகிரகங்களால் தொல்லையே வராதா என்ன? கண்டிப்பாக அவர்களுக்கும் நவகிரகங்களால் தொல்லை வரத்தான் செய்யும். நம்ம இது இந்த கொரோனா காலத்திலே எல்லாரும் நிறைய பேரை பார்த்தோமே, நிறைய பணக்கார மனிதர்கள் எல்லோருமே கையில பார்த்தோம்னா இந்த நவரத்னங்களையும் கல்லா போட்டுட்டு இருந்தா, மோதிரமா போட்டுட்டு இருந்தா, இருந்தாலும் அவர்களையும் கொரோனா என்பது தாக்கத்தானே செய்தது. ஆக இதற்கும் அதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இது ஒரு அணிகலன் அப்படின்னு சொல்றா. இந்த அணிகலன் மேல் இந்த கிரகத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் தான் ஜோதிஷ சாஸ்திரம் சொல்லிச்சே தவிர, அதாவது நம்ம இப்படி கூட எடுத்துக்கலாமே, குருவினுடைய உலோகம் தங்கம் அப்படின்னு எடுத்துக்கிறோம், சுக்கிரனுடைய உலோகம் வெள்ளி. ஏன்னா சுக்கிரனுக்கே நம்ம வெள்ளின்னு தானே பேர் வச்சிருக்கோம், சுக்கிரனுடைய உலோகம் வெள்ளின்னு வச்சிருக்கோம். அதே மாதிரி சனியினுடைய உலோகம் இரும்புன்னெலாம் வச்சிருக்கோம் இல்லையா, சூரியனுடைய உலோகம் தாமிரம்னு வச்சிருக்கோமே தவிர, இந்த உலோகங்களை நாம் பயன்படுத்துவதன் மூலமாக இந்த கிரகங்களால் வரக்கூடிய பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று எங்குமே ஜோதிட சாஸ்திரம் சொல்லவே இல்லை. இதனை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலோகங்களின் மேல் இந்த கிரகங்களினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கு. அதாவது ஒரு குருவினுடைய அனுகிரகம் பெற்றவனுக்கு தங்கம் என்பது சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு சனியினுடைய அனுகிரகம் பெற்றவனுக்கு அவன் இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையை செய்வதற்கு அருகதையாகிறான். இப்ப இரும்பு சம்பந்தப்பட்ட வேலைன்னு சொன்னோம்னா ஒரு வந்து நம்ம ஒரு ஷட்டர் ரெடி பண்றா, ஒரு எலிவேட்டர்ஸ்லாம் ரெடி பண்றா இல்லையா, அந்த மாதிரி ஒரு மெக்கானிக்கல் ஒர்க்கை பண்ணணும்னு சொன்னா, ஒரு ஸ்பேனரை கையில பிடிக்கணும்னு சொன்னா அதற்கு சனியினுடைய அனுகிரகம் என்பது தேவை. ஆக அந்த இரும்பு என்கின்ற உலோகத்தின் மேல் சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர, அந்த இரும்பினை உபயோகிப்பதன் மூலமாக சனியினுடைய தொல்லைகளிலிருந்து நாம் விடுபடுவோம் என்று சொல்வது முற்றிலும் தவறு. இதே மாதிரி தான் நவரத்தினங்களுமே. ஒவ்வொரு ரத்தினங்களின் மேல் ஒவ்வொரு கிரகத்தினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். சூரியனுடைய வலிமை பெற்றவனிடம் அந்த மாணிக்க கற்கள் என்பது அதிகமாக சேரும். சந்திரனுடைய வலிமை பெற்றவன் மேல் முத்து என்கின்ற அந்த ரத்தினமானது அதிகமாக சேரும். அதே மாதிரி புதனுடைய ஆதிக்கம் பெற்ற அந்த மிதுனம் கன்னி ராசிக்காரர்களாகட்டும், அல்லது மிதுன லக்னம் கன்னியா லக்னத்திலே பிறந்தவர்களாகட்டும், அல்லது லக்னத்திலேயே புதனை கொண்டவர்களாகட்டும், இவர்களிடத்திலே அந்த மரகதம் என்பது சேருவதற்கான வாய்ப்பு என்பது உண்டு. அதனை விடுத்து இந்த மரகதத்தினால் இந்த கல்லை இவன் போட்டுக்கொள்வதனால் இந்த ராசியிலே இவன் பிறந்தவன், அதனால் இந்த கல்லை இவன் போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா அது முற்றிலும் தவறுதான். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது மூட நம்பிக்கை என்ற பேச்சிற்கே இடமில்லாமல் இறைவனினுடைய அருளை பரிபூர்ணமாக எல்லோராலும் பெற்றுக்கொள்ள முடியும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.